வருக வருக பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்களா? எந்த பொண்ணுமே கிடைக்கல. எங்கள் அம்மா இப்போ கேட்குறாங்க, ஏதோ ஒரு பொண்ணு லவ் பண்ணுறியா, அவளே கல்யாணம் வச்சலாமே. இதுக்கு மேலே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி எல்லாம் முடிஞ்சுடா.
உனக்கே மாமா என்ன கிடைக்கணும்னு தோணல?
எது?
தன்னே நானே தன்னே நானே ஏ தன்னே நானே தன்னே.
லேடிஸ் எல்லாம் குடிச்சிட்டு ஒண்ணுமே கிடையாது. மச்சி
சாக்கோர சாக்கோர
வா மச்சி வா அப்பெல்லாம் கூப்பிடுவாங்க. நாங்க தான் அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, நான் வேணாம் சொல்லிட்டு விட்டுக்கிறேன். வந்து வந்து மொத்தம் கொடுப்பாங்க. நான் தான் வேணாம் வேணாம் தள்ளு. ஏய் மத்த வண்டி அடி, மத்த காசு கொடுத்தே கிளம்பி அப்படிதான் வச்சுக்கிறேன். ஆனா
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த என்ன
டேய், என்னத்துக்கு பிளாக் ட்ரெஸ்லாம் போட்டு வர சொன்னீங்க?
அவங்க தாத்தா இறந்துட்டாருடா.
ஐயோ, பாடி வந்துச்சா? ஏய், உங்க தாத்தாக்கு 100 ஆயிடுச்சுடா, சொன்னோடனே பாடி வந்துருச்சு. வா தூக்க போலாம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஏடா தம்பி, என்னடா சாக்கடை உட்கார்ந்து நோண்டிக்கிட்டு இருக்க? என்னடா மேட்ரு?
எனக்கு கல்யாணம் வயசு ஆகி போச்சுனே.
அதுக்கு சரி,
அதே கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியல. வீட்லயும் எந்த பொண்ணு பார்த்து கட்டிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, நான் தான் ஏதாவது ஒரு பொண்ணு லவ் பண்ணி கூட்டிட்டு ஓடி போயிடலாம் பார்த்தா எந்த பொண்ணு ஏறு தூரம் பார்க்க மாட்டேங்கிறா.
ஐயோ,
ஓ my God.
அதே என்ன பண்றது, கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு காயின் எடுத்து தலை விழுந்தா கல்யாணம் நடக்கும், பூ விழுந்தா கல்யாணம் நடக்காதுன்னு சுண்டி விட்டே இல்ல.
சூப்பர் ஐடியா. என்னடா விழுந்துச்சு? பூ விழுந்துச்சா தலை விழுந்துச்சா? சொல்லு சொல்லு சொல்லு.
அதானே தெரியல, சுண்டி விட்ட காயின் நேரம் வந்து சாக்கடை வந்துருச்சே.
ஐயோ.
பிரதர், ஒருத்தன் ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தான், திருடி எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னடி வாய்ஸ் இது?
இது வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று திருடிட்டு வருது.
ஐயோ பெருமாளே, சிக்கோண்டா.
அட பேயில போ நீ.
லாரி தான் இச்சிருக்கும் போல, மூஞ்சி ஒரு பக்கம் கோணிக்கிச்சு.
பார்த்து தூக்குங்கடா என் பிளாக் நேத்த.
ச்சே, ஏன்னா நீ நேத்து
ரோடு கிராஸ் பண்ணும்போது பார்த்து பண்ண மாட்டியாடி? உயிர் இருக்கு, உயிர் எல்லாமே கையில துப்புங்கடா, உயிர் வர வைக்கலாம். உயிர் வருதுடா, உயிர் வருதுடா, துப்புங்கடா சிரிப்பி, துப்பு துப்பு.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
சரி சரி சரி, என்ன?
பூக்க பூக்க கிடைக்கும் பூ, அது என்ன பூன்னு கரெக்டாக கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். யார்
எனக்கு என்னடா தெரியும்?
எங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட்ல இருக்காங்க.
ஆஹா.
எங்களை ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணி யாருன்னா திட்டினாங்கன்னா அந்த கமெண்ட்ல எதுக்கு நீங்க ஏன் திட்டுறீங்க? அவங்க கடைசியில நீ அவங்களுக்கு நீ அவ்வளவு சப்போர்ட் கொடுக்குற, என்ன அவங்க கூட இருக்கியா நீ? நீ
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க. நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேலை திங்கிறீங்க.
ப்ரோ, என் லவ்வர் என் மேல சந்தேகப்பட்டு போனை புடுங்கி பாக்குறா, அதுக்கு ஏதாவது கேஸ் போட முடியுமா? உங்க
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
லவ்வர் உங்க மேல சந்தேகப்பட்டு உங்க போனை புடுங்கி செக் பண்ணி பாக்குறாங்களா? அதுக்கு என்ன லீகலா ஆக்ஷன் எடுக்கலாம் நான் சொல்றேன். அதுக்கு மட்டும் உங்க போனை புடுங்கி பாக்குற உங்க லவ்வர் மேல லீகலா எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது. வேணும்னா நீங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
அடங்கொம்மால.
Thank you thank you thank you.